சம்பந்தப்பாவுக்கும் காமராஜருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. சம்பந்தப்பா திருவல்லிக்கேணி தொகுதியில் உள்ள ஜாம் பஜார் அப்படிங்கிற ஏரியாவில் தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளுக்கும் மேலே கவுன்சிலராக ஜெயிச்சு அந்த தொகுதியில் பணியாற்றிட்டு இருக்கிறார். மக்களுக்கு தேவையான அத்தனை சேவைகளையும் சிறப்பாக பண்ணதுனால தான் மக்கள் அவரை தொடர்ந்து அந்த கவுன்சிலர் பதவியில் வச்சுருந்தாங்க. இந்த சம்பந்தப்பாவை kamarajar ஐயா வித்தியாசமாக கூப்பிடுவார். என்ன ரொட்டிக்காரரே எப்படி இருக்கீங்கன்னே அப்படின்னு கேட்க, ஐயா நல்லா இருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்னார் சம்பந்தப்பா. என்ன உங்கள் வியாபாரமெல்லாம் எப்படி போகுதுன்னே அப்படின்னு கேட்க, ரொம்ப நல்லா போகுது ஐயா அப்படின்னு சொன்னார். காரணம், இந்த ரொட்டி கடைக்காரர்னு kamarajar ஐயா கூப்பிடுறதுக்கு பின்னணி ஒரு ரொட்டி கடை வச்சிருந்தார் இந்த சம்பந்தப்பா. ஒவ்வொரு ஆண்டும் kamarajar ஐயாவோட பிறந்த நாளுக்கு கரெக்டாக ரொட்டிக்கு அந்த CAKE கொண்டு வந்துடுவார். kamarajar ஐயா வெட்டின CAKE அத்தனையும் சம்பந்தப்பா கொடுத்தது தான். அப்போ சம்பந்தப்பாட்ட kamarajar ஐயா பேசுறது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். என்ன சம்பந்தப்பா, என் பிறந்த நாளை நானே மறந்துட்டேன்னே, ஒவ்வொரு வருஷமும் கரெக்டாக அதை ஞாபகம் வச்சு ஒரு கேக்கை தூக்கிட்டு வந்துடுறீங்கன்னே, இந்த அன்பும் பாசமும் தான் என்னை கட்டி போட்டிருக்கு. தமிழக மக்களுக்கு நான் பண்ணுற அந்த சேவைக்கு அந்த மக்கள் எனக்கு கொடுக்குற அந்த அன்பும் பாசமும் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலன்னே அப்படின்னு kamarajar ஐயா சொல்ல, சம்பந்தப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்றார். ஆனால் மொத ஆண்டு kamarajar ஐயாவோட பிறந்தநாளை கொண்டாட அந்த சம்பந்தப்பா கேக் கொண்டு வரும்போது kamarajar சொன்ன வார்த்தைகள்ங்க இது உண்மையான வார்த்தைகள். சம்பந்தப்பா, இது என்ன பழக்கம்னே, கேக்கு வெட்டினா தான் பிறந்த நாளை கொண்டாட முடியுமா? நம்ம பிறந்த நாளைக்கு நாலு ஏழைகளை படிக்க வைக்கலாம்னே அப்படின்னு kamarajar ஐயா சொல்ல, சம்பந்தப்பா விடாப்புடியா அன்பால அந்த கேக்கை கொண்டு வந்தார். kamarajar ஐயா அவருக்கு போட்ட கண்டிஷன் ஒன்னே ஒன்று தான். சம்பந்தப்பா, இந்த கேக்கை நீங்க கொடுக்கறது எனக்கு சந்தோஷம்னே, அதை வெட்டி நம்ம எல்லாருக்கும் கொடுப்போம். ஆனா இதை காரணமா வச்சு நீங்க என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்க கூடாதுன்னே. நீங்க எந்த உதவியும் என்கிட்ட எதிர்பார்த்தாலும் இந்த கொண்டு வந்து கொடுக்குற இந்த கேக்கு லஞ்சமாயிடும்னே. நான் பார்க்குற இந்த ஒரு புனிதமான பணி பாழா போகும்னே. என் மேல மக்கள் வச்சிருக்கிற அத்தனை நம்பிக்கையும் வீணா போகும்னே அப்படின்னு சொல்ல, சம்பந்தப்பா ஐயா நான் ஒருபோதும் உங்ககிட்ட எந்த உதவிக்கும் வந்து நிற்க மாட்டேன், இது என்ன அன்பால கொடுக்கறதான்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் கரெக்டாக kamarajar ஐயாவோட பிறந்த நாளைக்கு கேக் கொண்டு வந்துருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டும் kamarajar ஐயாவோட பிறந்த நாளை கொண்டாட சம்பந்தப்பா கேக் கொண்டு வரார். kamarajar ஐயா படுத்த படுக்கையா இருக்கிறார். அவரால் எழுந்திருச்சு எந்த வேலையும் செய்ய முடியல. அப்ப சம்பந்தப்பா கொண்டு வந்த கேக்கை வெட்டினா kamarajar ஐயா ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு அங்க உள்ளவங்க சொல்ல, kamarajar ஐயா மெதுவா எந்திரிச்சு வந்து, என்ன சம்பந்தப்பா கேக்கு கொண்டு வந்துட்டியான்னே அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு வந்து அந்த கேக்கை வெட்டுறார். அதுக்கு காரணம் கேட்டா, சம்பந்தப்பா வருத்தப்படுவாருன்னே, ஒவ்வொரு வருஷமும் தவறாம கொண்டு வர்ற மனுஷன் இந்த வருஷமும் கொண்டு வந்திருக்கிறார், நம்ம உடல்நலத்தை பார்த்தா அது சரி வராதுன்னே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்து அந்த கேக்கை வெட்டி அங்கே உள்ளவங்களுக்கு எல்லாம் கொடுத்தார். ஆனா சம்பந்தப்பாவுக்கோ சுத்தி இருக்கிறவங்களுக்கோ தெரியாது அதுதான் kamarajar ஐயாவோட கடைசி பிறந்த நாள்னு.
நெஞ்சை உருக்கலையாக வைக்கக்கூடிய சம்பவம். அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு kamarajar ஐயா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. kamarajar ஐயாவோட உடல் தாங்க இந்த மண்ணிலிருந்து போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவரோட அந்த ஆவின்னு சொல்லுவாங்கல்ல, ஆத்மா நம்ம தமிழக மக்களை சுற்றி தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட அவர் செய்த செயல் திட்டத்தில், அவர் மக்கள்கிட்ட பழக்கின பழக பழக்க வழக்கத்தில், அவர் மக்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கையில், பாசத்தில், அன்பில் இன்னும் நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறார் kamarajar ஐயா.